நம்ம சந்திராவில் பாருங்கள், திரும்பவும் இந்த சாரி வந்தாச்சு. ரீஸ்டாக் பண்ணிட்டோம். நிறைய பேர் கேட்டு கிடைக்கல. ஒரு வாரமாக ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தீங்கல்ல, வந்தாச்சு பாருங்கள். ரெண்டு கலரில் ரெண்டு கலரில் பாருங்கள் வந்திருக்கு. திரும்ப ரீஸ்டாக் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெண்டு கலர்லேயுமே ஐம்பது ஐம்பது பீஸ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் எப்போ வேணாலும் உடனடியாக அந்த வெயிட் பண்ணவங்க எல்லாருமே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சாரியும் பாருங்கள், முந்தானியில் கலம்கரி வந்தது இல்லைங்க, அந்த சாரியுமே திரும்பவும் ரீஸ்டாக் வந்தாச்சு. அதனால் இந்த சேலை வேணுங்கிறவங்களும் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஐம்பது சாரி மட்டும்தான் வந்திருக்கு. ஒவ்வொரு டிசைன்லேயும் மூணு கலர்லேயும் ஐம்பது ஐம்பது தான் வந்திருக்கு. காலி ஆகிடும் சீக்கிரம். அதுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி முதல்ல வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க என்ன கலர் வேணுன்ட்டு. மேக்ஸிமம் எல்லோரும் பிங்க்கு தான் அதிகம் கேட்டதுனால பிங்க்கு தான் அதிகமாக வந்திருக்கு. அது ஒரு சிக்ஸ்டி இருக்கும், இது ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இருக்கும், அந்த ரேஞ்ச் தான் இருக்குது. சாரீ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, ரெண்டு வீடியோ போட்டாச்சு, ஷார்ட்ஸ்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பார்த்துங்க. இல்லை இன்னொரு தடவை இதை முந்தானி காட்டணுன்னாலும் காட்டுறோம். அவ்வளோ அருமையான சேலை. வரேன், ஆன் பண்ணிட்டியா? உங்களுக்காக பாருங்கள் இந்த சேலை பார்த்தீங்களா? கலம்கரி உங்களுக்காகவே அட்டகாசமாக அற்புதமாக நல்லா இருக்கா? என்னமா வந்திருக்கு பாருங்கள் சேலை. இதுதான் ப்ளவுஸு. சேலை ஃபுல்லாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த சேலை வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. திரும்பவும் அடுத்தது எப்போ வரும்னு சொல்ல முடியாது, ஏன்னா தீபாவளி சீசனாக இருக்குது, எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. அதனால் இப்போவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. அப்புறம் வருத்தப்படாதீங்க. ஏன்னா இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தீபாவளியில் இந்த ஐட்டம் சாரீ தான் சூப்பராக வந்திருக்கு. நம்மக்கிட்ட வந்த உடனே அதிகமாக சேல்ஸ் பண்ண சேலை அது ஒன்று தான். என்னமா வந்திருக்கு பாருங்கள். சேலை வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வரேன். Thank you, bye.